Hi friends, welcome trending option பார்க்க அப்படின்னா ரீசெண்டாக வந்து பண்ணால் ஆகாஷ் டான்ஸ் பிக்சர் வந்து பண்ணால் ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து பண்ணால் ஆனந்த விகடன் என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பண்ண இட்லி கடை திரைப்படம் வந்து பண்ணால் ஒரு சூப்பராக உருவாயிருக்கு. ஸோ அந்த படம் வந்து ராயனுக்கு அப்புறம் வந்து தனுஷ்னா கூட கமிட்மெண்ட் ஆகிற ஒரு ஃபஸ்ட்டு திரைப்படம். ஸோ அந்த படம் ப்ரொடக்ஷன் டைமில் வந்து பண்ணால் எங்களுக்கு வந்து இந்த படம் டைட்டிலே வந்து மாசாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணோம். பட் இட்லி கடை சொல்லும் போது அந்த கேரக்டர் சொல்லும் போது அது பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. தனுஷ்னா சொல்லும்போது இன்னும் டபுள் டமாக்காவாக எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இந்த படம் வந்து பண்ணால் லைக் மெயின் வில்லனாக வந்து பண்ணால் நம்ம அருண் விஜய் சார் இருக்கார். ஃபேஸ் ஆஃப் வந்து பயங்கரமாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஸோ இன்னும் டென் பர்சன்டேஜ் ஆஃப் ஷூட்டிங் வந்து பண்ணால் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ அது முடியணும். ஸோ அது ஃபாரின் அப்ராட்ல வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அது முடிஞ்ச பிறகு வந்து பண்ணால் அந்த படம் வந்து பண்ணால் திரையரங்குக்கு வருது. ஸோ படம் வந்து பண்ணால் வெயிட் பண்ணுங்கள், தரமாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் திரைப்படம் வந்து பண்ணால் தமிழரசு டேரக்டர் வந்து பண்ணால் நம்ம லப்பர் பந்து திரைப்பட இயக்குனர் வந்து பண்ணால் படம் பண்ண போகிறாங்க தனுஷ்னா அப்படின்னு விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இல்லை அஜித் சார் கூட ஒரு படம் பண்ண போகிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் வந்து பண்ணால் அவங்க வந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஸோ இனிஷியல் ஸ்டேஜ் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ இன்னும் அஜித் சார் வந்து கன்ஃபார்ம் பண்ணல. ஸோ கன்ஃபார்ம் பண்ணிட்டு அந்த படம் வந்து தனுஷ்னா டேரக்ஷனில் அஜித் சார் நடிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு தந்தைக்கில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மேலே மச்சான் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.